Brother வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
பிரதர், நான் உங்களோட சேனலை வந்து ரெகுலராக பார்த்துட்டு இருக்கேன்.
சந்தோஷம்.
நீங்கள் நிறைய படங்களுக்குலாம் ரிவ்யூ கொடுக்குறீங்க.
ஆமாம்,
ஆனால் எல்லாமே பாசிட்டிவாகவே கொடுக்குறீங்க. மொக்க படம்னா கூட அவ்வளோ பில்டப்பாக வந்து பேசுகிறீங்க. ஏன்?
அதாவது உங்களோட முழு கேள்வி கேட்குறீங்க. மொக்க படமாக இருந்தாலும் நீங்கள் வாசித்து சொல்கிறீங்கிறீங்க. தம்பி, நீ சினிமா எடுக்கிறங்கிறது அவ்வளோ கஷ்டமான காரியம். ஒரு காலத்தில் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, சினிமா எடுக்கிறது ஈஸி, ரிலீஸ் பண்ணுறது வந்து அவ்வளோ கஷ்டம். அப்புறம் சினிமா என்னென்னா எடுத்துட்டா ரிலீஸ் ஆயிரும். அந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள்லாம் இருந்தது. இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா, சினிமா எடுக்கிறதும் கஷ்டம், ரிலீஸ் பண்ணுறதும் கஷ்டம். அதனால் சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா, முன்னெல்லாம் வந்து நெகட்டிவ்னு ஒரு அதாவது ஃபிலிம் இருக்கும், எடுத்து ஷூட் பண்ணி அதை நெகட்டிவை டெவலப் பண்ணி பாசிட்டிவாக கொண்டு வருவாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ தாமஸ் ஆல்வா Edison கண்டுபிடிச்ச சினிமா இப்போ நெகட்டிவே இருக்கக்கூடாதுங்கிறத ஸ்ட்ரெயிட்டாக பாசிட்டிவ் எல்லாமே ஆர்டிஸ்டில் வந்துருச்சு சினிமா. அதனால் இந்த சினிமாவில் நான் சுமார் 33 வருடங்களாக இந்த சினிமாவில் தான் நானும் உறவாடிக்கிட்டு இருக்கேன். அதனால் என் துறையை நானே குறை சொன்னால் அது என் தாயை சொல்கிற மாதிரி ஆகும். சிலவங்க இருக்காங்க, தாயின் மார்பிலே பாலை அருந்திவிட்டு அத்தாயோட மார்பை கடிக்கிற மாதிரி கேவலமாக பேசுவாங்க. அதில் எனக்கு ஈடுபாடும் இல்லை, அதில் உடன்பாடும் கிடையாது. நான் இருக்கிற சினிமாவில் ஏதாவது நல்லது செய்யணும். பட் என்னென்னா எல்லா இயக்குநர்களும் எல்லா நடிகர்களுமே நல்லதுன்னு நினச்சி தான் ஒவ்வொன்று பண்ணுவாங்க. அதில் சில நேரங்களில் வந்து தவறுதல் ஆயிரும். இப்போ ஹாலிவுட்லனா பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு பிக்சர்னு அவார்டு கொடுக்குறாங்க, பேடு பிக்சர்னு அவார்டு தருவாங்க. அந்த பேடு பிக்சருக்கும் வந்து டைரக்டர் ஸ்டேஜில் ஏறி வந்து அவார்டு வாங்குவார். அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவன் பெஸ்ட்டு பிக்சர் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுவான். அதனால் நம்ம ஒருத்தன் குறை சொல்லிட்டாங்கிறக்காக, குறையா ஒரு படம் பண்ணிட்டாங்கிறக்காக அவனை நறுக்கு நறுக்குன்னு கொட்டுறதை காட்டிலும் தட்டி கொடுத்து போனோம்னா நான் அநியாயமாகவும் வாசிக்க மாட்டேன். அதே நேரத்தில் நல்ல படங்களை நல்ல படங்கள் தான் சொல்லுவேன். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அருவி, ஆயிரம் பொற்காசுகள் இந்த மாதிரி படங்களை நம்ம வந்து சத்தியமாக நம்ம பாராட்டியே தான் ஆகணும். நல்ல படங்களுக்கு நம்ம என்றைக்குமே எதிரி கிடையாது. சின்ன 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 ஒரு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு படங்கிறது 1 மணி நேரம் 50 நிமிஷம். ஒரு 4 சீன் தவறுதலாக இருக்குங்க, ஒட்டுமொத்த படத்தையே தவறுன்னு சொல்லக்கூடாது. ஒரு இயக்குனர் வந்து அடுத்த படத்தில் அதை மாற்றிக்கிடுவான். அதை நீங்கள் கொட்டு போட்டு இந்த இடம் இது சரியில்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா அதோட அடுத்த படத்தில் மாற்றுறதுக்கு ஒரு வழிமுறையாக இருக்கும். அதைத்தான் நான் செய்வேன். ஒட்டுமொத்தம் படம் குப்பைன்னு சொல்லிட்டு போகிறத காட்டிலும் ஒவ்வொருத்தவங்க உழைப்பும் வேஸ்ட் ஆகக்கூடாது பிரதர். அதுக்காக நான் வாசிக்கிறேன்னு அர்த்தம் கிடையாது. அடுத்த முறை நல்ல படமாக எடுங்கிறதுக்கான ஒரு வழியைத்தான் நான் சொல்லி கொடுக்குறேன்.
நல்ல விஷயம் சார், அதை நான் பாராட்டுறேன். உங்கள் தாட் ரொம்ப நல்லா இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் நேர்மையாக சொன்னீங்கன்னா வந்து எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் சார். ஏன்னா நீங்கள் சொல்கிறத வச்சு நாங்கள் படம் பார்க்க போகிறோம். எங்களுக்கு சில நேரங்களில் உங்கள் மேலே தேவையில்லாமல் கோவம் வருது, அதுக்காக தான் சொல்கிறேன்.
இல்லை, உண்மையாக தான் சில நேரங்களில் தேட்டரில் போய் தம்பி, இந்த மார்க் போகிற சிஸ்டம்னா நமக்கு பிடிக்காது. என்ன எக்ஸாமாக எழுதியிருக்கான். நான் நல்ல படங்களை நல்ல படங்கள்மே, மொக்க படங்களை மொக்க படங்கள்னு சொல்லியிருக்கேன். இந்த பட்டாம்பூச்சின்னு ஒரு படம், சுந்தர்சி ஹீரோவாக நடித்த படம் ரிலீஸ் பண்ணாங்க. அதெல்லாம் உண்மையாகவே பார்க்க முடியாத படம், கேவலம்னு தான் சொன்னேன். நல்ல படங்களை என்றைக்கும் வரவேற்போம், கெட்ட படங்களை நம்ம நிராகரிக்கிறோம். நம்ம வந்து அன்னப்பறவை மாதிரி, அதாவது பாலை குடிச்சிட்டு தண்ணியை துப்புறோம். சில நேரங்களில் பாலும் உள்ளே வந்துடுது, வேறு வழி என்ன பண்ணுறது? உப்பை தின்ன தண்ணி குடிச்சிட்டுன்னு நம்ம அந்த துறைக்கு வந்துட்டோம். சில நேரங்களில் தட்டி கொடுத்து போவோங்கிறதா என்னுடைய சூசகம்.
நல்ல விஷயம் சார், ரொம்ப நல்ல விஷயம் தான் சார். நீங்கள் எல்லாமே பாசிட்டிவாக வந்து பேசுகிறீங்க.
சூப்பர் சூப்பர்.
ஓகே, கரண்டாக ஒரு விஷயம் நடந்தது. என்ன அப்படின்னு சொன்னால் வந்து ஒரு கான்ட்ரவர்சியான விஷயம். என்ன அப்படின்னு சொன்னால், கேப்டன் விஜயகாந்த் வந்து இறந்து போயிட்டாரு. அவர் வந்து கலியுக கர்ணன் சொல்கிறாங்க, அவரை கருப்பு எம்ஜிஆர்னு சொல்கிறாங்க.
ம்,
காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் வந்து அவர் எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் வந்து ஏழைகள் முதல் வந்து யார் யார் பாதிக்கப்படுறாங்களோ அவங்களுக்கு வந்து கை நிறைய அள்ளி கொடுத்துருக்காரு. மனமாற வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அவர் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமலே பண்ணியிருக்காரு. அவர் அதிகமாக ஹெல்ப் பண்ண ஒரு ஆர்டிஸ்ட் இன்னைக்கு பெரிய சூப்பர் ஸ்டார் லெவலுக்கு ஒருத்தர் இருக்காருன்னா காமெடியில் அவர் வந்து அன்னை வடிவேலு. அன்னை வடிவேலு வந்து விஜயகாந்த் சாரோட வந்து மரணத்துக்கு போகல. இதை ஏன் சார் நீங்கள் பேசல? ஏன் பேசலாமா நீங்கள்?
கண்டிப்பாக இது கிட்டத்தட்ட கேப்டன் இறந்ததுலேருந்து என் நெஞ்சை வருடி கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இது. உண்மையாகவே என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வடிவேல்லாம் இன்றைக்கி சினிமாவில் இருக்கோம்னா அதுக்கு எங்களுடைய முன்னோடிகள் மாதிரி எங்கள் உடன்பிறவா அண்ணன் கேப்டன். அதாவது இன்றைக்கி எல்லாரும் கேப்டன்பாங்க, நான்லாம் அவர் அண்ணன் விஜயன்னு அண்ணன் அண்ணன் தான் கூப்பிடுவேன். டேய் தம்பி அம்மா எப்படா இருக்காங்கன்னு பாரு, ஒரு உரிமையோடு பேசக்கூடிய ஒரு ஆள். அதாவது கேப்டன்னு இன்னைக்கு அந்த கேப்டனுக்கு ஏற்ற கேப்டன் ஒருத்தரை நம்ம சொல்கிறோம்னா அதுக்கு தகுதியானவனை தான் கேப்டன் போவோம். ஒன்று கப்பலுக்கு கேப்டன் சொல்லுவோம், இல்லை டீமுக்கு கேப்டன் போவோம், இல்லை ஒரு ட்ரெயினை வழி நடத்துகிற டிரைவரை கேப்டன் போவோம், பைலட்டை கேப்டன் போவோம். அதே மாதிரி ஒவ்வொருத்தர், அதாவது ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் கேப்டன் மாதிரி ஒருத்தர் இருக்குன்னு இவர் கேப்டன்னு புனைப்பேர் வச்சு கேப்டன் பிரபாகரனுக்கு அப்புறம் தான் அண்ணா விஜயனுக்கு வந்து கேப்டனுங்கிற ஒரு புனைப்பேர் கிடைச்சது. உண்மையாகவே சந்தோஷமான விஷயம். எல்லாத்துக்கும் மேலேங்க நான் விஜயின வடிவேல் எல்லாமே மதுரைக்காரங்க. எங்கள் ஊர் வந்து மதுரை.
ஓ
இதே மேலமாசி வீதியில் அண்ணன் வீடு என் வீடும் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் இல்லை. நடிகர் பாண்டியன் வீடு என் வீடும் 10 வீடு முன்ன போனேன்.
ஓ ஓ
நாங்களாம் ஒரு மதுரையிலேருந்து வந்தவங்க. எங்களுக்குள்ள ஒரு ஈகோயிசம் இல்லாமல் அன்பாக தான் இருப்போம். ரெண்டாவது இதே வடிவில் அப்படி தான் வந்தான். ரெண்டாவது வந்துங்க, நாயின்னா குலைக்கும், சிங்கம்னா கர்ஜிக்கும், கழுதைன்னா கணைக்கும்.
ம் ஆமாம்.
வடிவேலுங்கிறவன் நன்றி கேட்டவன். இது வந்து என்னன்னு அவனுக்கு தோணணும், எங்கேருந்து நீ வந்த. நான் இன்னொன்று உங்களுக்கெல்லாம் சொல்லாத சொல்கிறேன். நான் வந்து நடிகர் கவுண்டமணி செந்தில் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
இதே வடிவேலு முதல்ல ராஜகிரண்கிறவருக்கு மட்டும்தான் அவன் நன்றி கடன் பண்ணணும். ராஜகிரண் கூட இருந்த சுப்ராஜ், துரை ராமச்சந்திரன், ரோஜா பத்திரிகாசு இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த வடிவேலை வளர்த்து கொண்டு வந்தாங்க. ஆனால் அவங்களுக்கே அவன் விசுவாசமாக இல்லை. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, சில ஜாதிகள் அந்த நல்ல நிலைமைக்கு அவன் வந்து விஸ்வநாதபுரம்னு லிபர்டி தேட்டருக்கு எதிர்த்த சந்துக்குள்ள பூசும், அதாவது பூச்சும் பூசாமலும் இருந்த ஒரு வீட்டில் தான் இவனும் அருமை தம்பி, அதான் அவன் கூடயே இருந்தான். மேனேஜர் முருகேசன் இவங்கெல்லாம் ஒன்றாவே இருந்தாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வடிவேல் கூட இருந்தது பழைய கவுண்டமணி மேனேஜர் செல்வம், சிங்கமுத்து, இவங்க தான் இந்த நேரம் கூட இருப்பாங்க. இவனுக்குன்னு ஒரு காமெடி. இப்போ நான் சொன்னேன், வடிவேலு இப்போ நேரம் நல்லா இருக்குது, ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி டெவலப் பண்ணி வந்துரு, இப்போ காமெடிக்கு சரியான நேரம், கவுண்டமணி செந்தில விட்டால் அடுத்த பொசிஷனுக்கு ஒன்று தூக்கக்கூடிய அளவுக்கு வந்தாங்க. வந்து நான் தான் ரோஜாவை கிள்ளாதேன்னு ராதாரவியோட அசிஸ்டண்ட்டாக கொண்டு போய் நடிக்க வச்சேன். அதுக்கப்புறம் அதாவது சிவாஜி ப்ரொடக்ஷன் படம் ராஜகுமாரங்கிற படத்தில் தாங்க முத முதல்ல ஃப்ளைட்டில் போகிறாப்புல. சென்னையிலேருந்து கோயம்புத்தூருக்கு முருகேசனும் வடிவேலும் ஃப்ளைட்டில் போகிறாங்க. சிவாஜி ப்ரொடக்ஷன் போட்டு கொடுக்குது அந்த டிக்கெட்டை. ஃப்ளைட்டில் எப்படி போகணும் என்னங்கிறது நான் இதே விஸ்வநாதபுரத்தில் போய் சொல்லி கொடுத்துட்டு இப்படி போன வழியில் இப்படி போனேன். ஆனால் அப்பேற்பட்ட வடிவேலு சின்ன கவுண்டருங்கிற படத்தில் நம்ம, அதாவது நம்மெல்லாம் அண்ணன் தம்பியாக வந்தவங்க, நமக்கு ஊருக்குள்ளேயே ஒத்துமை இல்லைன்னா எப்படி மதுரைக்காரன்னா பாசத்துக்கு பேர் போனாங்க அர்த்தம். அதே அடிப்படையில் தான் அண்ணன் விஜயகாந்தன் எங்கெல்லாம் எங்கே பார்த்தாலும் நான்லாம் வந்து அண்ணனே அண்ணே அண்ணே எடா தம்பி எப்படா இருக்க, அம்மா நல்லா இருக்காங்களான்னு பாரு. நான் இருந்த தெரு எல்லாமே அவருக்கு தெரியும். எடா தம்பி காக்கா தம்பி பார்க்குறாரு, நல்லா இருக்குண்ணே. நம்ம எப்பயுமே அவரை உரிமையோட அண்ணன் தான் சொல்லுவோம். அவரும் டேய் தம்பி வாடா தம்பி சாப்பிடுவோம்டா வாடான்னு கள்ளங்கபடம் இல்லாத ஒரு மனிதருங்க. ஏங்க ரெண்டாவது என்னன்னா உலகமே அன்னைக்கு அழுதுருச்சுங்க. இந்த வடிவேலு வராது ஒரு விதத்தில் நல்லதுன்னு தான் நினச்சிக்கணும். ஏன்னு கேட்டால் கேப்டனோட ரசிகர்கள்லாம் கொலை வெறியில் இருக்காங்க. அன்னைக்கு பாருங்கள், விஜயவே செருப்பு கொண்டு எரிஞ்சிட்டாங்க. விஜய்க்கே அந்த நிலைமைன்னா வடிவேல அண்ணனோட குழியில் சேர்த்து தள்ளன்னு தள்ளி விட்டுருவாங்க. அந்தளவுக்கு வெறியாக இருந்தாங்க. பட் என்னன்னு கேட்டால், நீ வர வேணாம், நீ வரவே வேணாம்ப்பா, நீ வந்து ஒரு பதிவு அண்ணனை பற்றி ஒரு எத்தனையோ சேனல் நான் வடிவேலு பேசுகிறேன்னு நினைக்கிறேன்னா என்னட்ட கூப்பிட்டு செல்வம் என்ன நிறைய விஷயங்களை கூப்பிடுவாப்புல, செல்வம் இங்கே வா அங்கே போன்னு, செல்வம் அந்த மாதிரி அண்ணனை பண்ண எத்தனை சேனலையும் கூப்பிட்டு போய் அண்ணனை பற்றி ஒரு பதிவு எடுத்துருக்கலாம். ரெண்டாவது என்னன்னா இதெல்லாம் வந்து தலையெழுத்தாங்க. இவன் கேட்காட்டினா அண்ணன் திரும்பி வந்துட போறாரா? வடிவேல் நீ மாறணும், வடிவேலு நீ ஆரம்பத்தில் எப்படி இருந்த, கடவுள் நீ வந்து நாங்கள் அப்பையும் சொல்லுவோம் இப்பையும் சொல்லுவோம், நீ ஒரு காமெடியன் கிடையாது, சீரியஸ் நடிகர். உன்னுடைய சீரியஸை வந்து காமெடி பண்ண முயற்சி பண்ணுவார். நீ உண்மையான திறமையான கலைஞன், நல்ல கலைஞன். நீ வந்து அதே சிலவங்களுக்கு ஒரு வியாதி சார், இறந்த வீட்டுக்கு போனோம்னா ஏதோ இவனை கூட்டிகிட்டு போயிட மாதிரியே, இவன் யார் இறந்ததுக்குமே வரல சார். பட் அவன் அம்மா இறந்தது, அவன் தம்பி இறந்தது, இந்த மாதிரி நிகழ்வுல தான் கலந்துக்கிறாரு. ஆனால் எல்லாருக்கும் நல்லது கெட்டதுக்கு வரது தான் மனிதன்.
இவன் பார்த்தீங்கன்னா இவன் இல்லை சார், அண்ணா கேப்டனுக்கு மட்டும் இல்லை, விவேக் இறந்தார், அல்வாவாஸ் இறந்தாப்புல, போண்டாமணி, இந்த மாதிரி ஏகப்பட்டவங்க இருந்து யாருக்குமே வரல சார். நீ போகிற போக பார்த்தோன்னா வடிவில் அப்படியே போய் சுடுகாட்டில் படுத்துக்கிடுவான் போல சார். யாரும் தூக்க கூட யாரும் வர மாட்டாங்க. பார்த்துக்கோ வடிவேலு, இருக்கிற ஒத்த பையன் சுப்பிரமணி அவன் தான் அவனை கொல்லி போடணும். ஜாம் ஜாம்னு போகட்டான அடக்கமா நீ எந்த கட்சியை தூக்கி போய் பேசுனியோ அதே கட்சி தலைவர் தான் மொதல் ஆளாக வந்தார். அதே திராவிட முன்னேற்ற கழகம் தான் நம்ம கேப்டன் நம்ம அண்ணனுக்கு எல்லா மரியாதையும் செஞ்சாங்க. என்றைக்கும் அவர் மண்ணுலகத்திலையும் வாழ்வார், விண்ணுலகத்திலையும் வாழ்வார். கேப்டன் அழியா போல் கூட இந்த சினிமா இருக்கிற வரைக்கும் அவரோட புகழ் ஒழித்து கொண்டே இருக்கும். எனக்கு அது வடிவேல சொல்கிறத காட்டிலும் அண்ணன் நேரத்துக்கு பாருங்கள் சார். இந்த அதாவது அவ்வளோ பெரிய நடிகர் சிவாஜி கணேசன் இறந்தப்போ ஒரே ஆள் சார், விஜயகாந்த் ஒருத்தர் மட்டும்தான். அவரை கொண்டு போய் பேச நல்லா அடக்கம் பண்ணுறதுக்கு அவ்வளோ பெரிய லாரி பிடிச்சி ஜாம் ஜாம்னு. ஆனால் அவர் இறப்புக்கு வந்து கவர்மெண்ட் கொண்டாடினாங்க, மக்கள் மனசுல இருந்தார். ஆனால் அதே நடிகர் சங்கத்தில் எல்லாருமே ஃபாரின் கிரண்டு. இந்த நடிகர் சங்கத்தில் இப்போ கட்டிட்டு வர நடிகர் சங்கத்தில் சத்தியமாக அவர் பேரைத்தான் வைக்கணும். வச்சா தான் அண்ணனோட ஆத்மா சாந்தி ஆகும். நான் இந்த நடிகர் சங்கம் இந்த இடத்துல இன்னைக்கு இருக்கிறதுக்கு காரணம் அண்ணன் கேப்டன் மட்டும்தான். ஒன்லி ஒன் அண்ணன் விஜய் மட்டும்தான். அவரோட சேர்ந்த நண்பர்கள்லாம் அன்னைக்கு சந்திரசேகரன் அண்ணா இருக்கட்டும், பாண்டியன் இறந்து போயிட்டாரு. அவர் நம்ம தியாக நடக்க முடியாது. விஜய் விஜய்னு உண்மையாக நல்லா மனசு தெரியாம சொல்லும் கேப்டனுக்கு எங்கே இருந்தாலும் கேப்டன். நேரிலே இதை போல் Edison Talkies-ஐ தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்காக நான், உங்களால் நான் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை போல் சுவையான நிகழ்ச்சியில் அடுத்தடுத்து உங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக தான் நானும் முயற்சி பண்ணுறேன். வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, நன்றி.